சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான promo வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கார்த்தியும் தனமும் தனியாக வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. கதிருக்கு ஏதோ சந்தேகம் வருது கார்த்தி மேலே. என்ன ஆச்சு, இவரை பார்த்தா மட்டும் ஏதோ ஒரு தப்பாக வந்து தோணுதே, நம்மளோட அறிகுறியெல்லாம் எப்போதும் வந்து சரியாக தானே இருக்கும், என்னவா இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி அவர்கிட்ட வந்து பேச்சை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, நிச்சயம் பேசுனா ஏதாவது பேசி மழுக்க தான் பாப்பாப்புல, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், சரி அவருக்கே தெரியாமல் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இதை நம்ம விசாரிப்போம் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்ருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து யதார்த்தமாக வந்து போயிட்டுருக்காங்க. என்ன பேசுகிறாங்கங்கிற மாதிரி கேட்டுட்ருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கதிர் ரெண்டு பேரும் நார்மலாக தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நமக்கும் கூடிய சீக்கிரம் வந்து நிச்சயதார்த்தம் என்கேஜ்மெண்ட்லாம் நடக்க போகுது, எப்போ கல்யாணங்கிற முகூர்த்த டேட்டை வந்து இப்போ வந்து குறிச்சிருவாங்கங்கிற மாதிரி தான் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறப்ப கதிர் வந்து ஃபோட்டோ எடுக்கிற விஷயத்த வந்து கார்த்தி வந்து பார்த்துட்டாங்க. எதுக்குடா என்ன வந்து ஃபோட்டோ எடுத்த அப்படின்னு சொல்லி வாடா போடான்னு கார்த்தி வந்து பேசுகிறாங்க. ஏன்னா இவங்க ஆல்ரெடி வந்து சென்னையிலேருந்து இருக்காங்கங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சோன்னே அவங்க கொஞ்சம் பதட்டமாயிடுறாங்க. இதை வச்சு என் கல்யாணத்தில் எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா எங்கள் அப்பாவும் சரி எங்கள் அத்தையும் சரி உண்டுலன்னு ஆக்கிடுவாங்கன்னு சொல்லி வாடா போடான்னு திட்டி ஃபோட்டோ வந்து டெலீட் பண்ணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சாதாரண ஒரு ஃபோட்டோ தானே, இது என் செல்லில் இருக்கறனால உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன தானா எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பண்ணுவானா, மரியாதையாக சொல்கிறேன் ஃபோட்டோ வந்து டெலீட் பண்ணு, இல்லைன்னு வச்சுக்கேன் அவ்வளோதாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி நார்மலான ஃபோட்டோ நினச்சேன், ஓவராக பண்ணாதீங்கன்னு சொல்லி ஃபோட்டோ வந்து டெலீட் பண்ணிடுறாங்க. போதுமான்னு சொன்னோன்னே, இன்னொரு வாட்டி என் பெர்மிஷன் இல்லாமல் ஃபோட்டோ எடுக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கோச்சிட்டு போகிறாங்க. தனம் வந்து கேட்குறாங்க, என்ன நீ என்ன மாதிரி வந்து அவரை வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து தனம் வந்து பேசுகிறாங்க. உனக்கு நான் சொன்னாலாம் வந்து எதுவும் வந்து தெரியாதுமா, கூடிய சீக்கிரம் பாரு எல்லாமே வந்து வெளிச்சத்துக்கு வரப்போகுது, எனக்கு என்னமோ அவரை பார்த்தா தப்பானவர் மாதிரி தான் தோணுதுன்னு தனத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. சும்மானு இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது கிண்டல் அடித்து பேசுகிறாங்க. இந்த விஷயத்தை வந்து நம்ம தனம் வந்து மறக்கணும்னு சொல்லிட்டு நான் தான் உன் கழுத்தில் தாலி கட்ட போகிறேங்கிற மாதிரி சொன்னேன். இதே மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு வந்து வெளில போயிடுறாங்க. நம்ம தனம் வந்து கார்த்தி எதுவும் கோச்சிக்க போகிறாருன்னு சொல்லி சமாதானப்படுத்துறதுக்காக வந்து தனம் வந்து கார்த்திகிட்ட வந்து பேசுகிறாங்க. கோவப்படாதீங்க, அவன் என்ன பெர்மிஷன் இல்லாமல் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த ஃபோட்டோ வந்து திருப்பி வந்து எடுத்துடுறாங்க. நம்ம கதிர் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். டேய் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லா இடத்துக்கும் இந்த ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணுங்கடா, இவன் யார் என்ன ஏது ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சால் சொல்லுங்கடான்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சிட்றாங்க. அதே மாதிரி ஃபுல்லாக வந்து எல்லோரும் பார்த்தோன்னே ஒருத்தர் மட்டும் ஃபோன் அடிக்கிறாங்க கார்த்திக்கு. டேய் எனக்கு தெரிஞ்சவர் தான், தெரிஞ்சவர்னா இவர் சென்னையில் இருக்கிறப்ப இது மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ அப்போ தான் எனக்கும் இந்த மாதிரி விஷயம்லாம் தோணுதான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து ஒருத்தவங்களை செம்மையாக வந்து அடி வாங்கிட்டே இருக்காங்க. அடி வாங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி தான். சுற்றி நின்று வேடிக்கை பார்த்ததில் நம்ம கதிரும் ஒருத்தர், ஓ இந்த விஷயத்துல தான் நீ மாட்டிக்கிட்டியா, நீ போய் எங்கள் மாமா வீட்டில் வந்து சம்பந்தம் வந்து வச்சுக்க போறியா, அதுவும் தனத்தோட மாப்பிள்ளையாக வந்து வரப்போறியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி கதிர் வந்து அதிரடியாக வந்து முடிவெடுக்கிறாங்க. ஒரு பக்கம் கீழே வந்து நிச்சயதார்த்தத்தை வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க குருக்கள். இது மாதிரி சுப முகூர்த்தத்தில் இந்த டேட்டில் வந்து நிச்சயதார்த்தம் நடக்க போகுது கார்த்திக்கும் நம்ம தனத்துக்கும்.
பெரியவங்க ஆசீர்வாதத்தோடு நடக்க போகுதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப கதிர் வந்து அங்கே வந்து நிற்கிறாங்க. டேய் நீ வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே வரப்போறியா? என்றைக்குமே நீ எங்கள் வீட்டுக்குள்ளே வரவே முடியாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. இப்போ நான் சொன்னேன்னா ஏதாவது சதித்திட்டம் போட்டு நீ வந்து ட்ராமா பண்ணி பர்ஃபார்ம் பண்ணிடுவ. நான் ஆதாரத்தோடு வந்து வரேன்டா, கூடி சீக்கிரம் ஆதாரத்தோடு வந்து தனத்தை காப்பாற்றுறேன். தனா வந்து இனிமேட்டு என்னோடய மனைவின்னு ஆகி போச்சு, அதை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு கதிர் வந்து அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன ஆச்சு கதிர், உன் ஃபேஸ் சரியில்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம மாயாவும் பக்கத்தில் சீனுவும். இல்லை தனம் கழுத்தில் நான் தான் தாலி கட்டுவேன்னு நினச்சேன், ஆனால் மாப்பிள்ளை அவராக இருக்காப்புல, நான் வேணா கேட்கட்டா பெரியப்பா கிட்டங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே, டேய் சும்மானு இருடா, ஏன்டா எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பண்ணுறதே வந்து குலத்தொழிலாக வச்சுருக்கேன்னு சொல்லி சீனுவும் மாயாவும் வந்து பேசுகிறாங்க. கூடிய சீக்கிரம் நான் நினச்சது தான் நடக்க போகுது, ஆதாரத்தோடு வரதான் போகிறேங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து வேறு லெவல் மாதம்.